வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சந்திரா வந்து கார்த்தியை பழி வாங்கும் திட்டத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாம். நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு இங்கே வா செங்கல் சூளைக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூப்பிட்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு வந்து நம்ம கார்த்தியும் சந்திரகலாவை பார்க்க வராங்க. அந்த நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அக்கா, இந்த டிரைவர் பையன் என்ன கத்தியால் குத்திட்டாங்க, நான் செங்கல் சூளையில் இருக்கேன், நீ இப்போ உடனே வந்து என்னை காப்பாற்று அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ராஜா வந்த உடனே சந்திரா சொல்கிறாங்க, டே உன்னை எப்படி ஜெயிலுக்கு அனுப்பணும்னு இப்போ ஒரு நல்ல ஐடியாவை நான் கண்டுபிடிச்சிட்டேன். என் மாப்பிள்ளையை நீ ஜெயிலுக்கு அனுப்புனவன் தானடா, உனக்கு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல தன்னைத்தானே வந்து கத்தியை வச்சு சந்திரகலா குத்திக்கிறாங்க. இது என்ன பழி வாங்கிறதுக்கு நீங்கள் உங்களையே நீங்கள் அழிச்சுக்கிறீங்களே, ஏங்க அதுக்காக இப்படியா கத்தியை வச்சு குத்துவிய அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாரு. எனக்கு வேற வழி தெரியலை, உன்னை பழி வாங்கன்னா என் உயிரை கூட கொடுப்பேன், அதான் இதுக்கு உச்சகட்டம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம சந்திரகலா அவங்களையே கத்தியை வச்சு குத்திக்கிட்டு நம்ம கார்த்தி மீது பழியை போட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரிக்கு ஃபோனை போட்டு இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி அடிச்சு புரண்டு, தங்கச்சி என்ன ஆயிடுச்சு, இந்த டிரைவர் பையன் என் நம்ம மேலே இருக்க கோபத்தில் நம்ம ரேவதியை நம்ம தான் வந்து அவனுக்கிட்ட இருந்து பிரித்தோம், ஆனால் சந்திரா மீது காட்டி இப்படி வந்து குத் கத்தியால் குத்திட்டானே, இவனை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு செங்கல் சூளைக்கு வராங்க. இங்கே வந்து நம்ம ராஜாவை பார்த்து அப்படியே இடே என்ன நினச்சிட்ட, இப்படி தானடா உன் பரம்பரை புத்திக்கே இப்படி தான் இருக்குது, எங்கள் அம்மாவை கொன்னது இப்போ எங்கள் த தங்கச்சி என் உயிருக்கு உயிராக இருந்தவளையும் கத்தியை வச்சு குத்திட்டால, உன்னை விட போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிடுறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. நம்ம சந்திரகலா வந்து பழிவாங்கும் திட்டத்தின் உச்சம் பெற்றுட்டாங்க. நம்ம கார்த்தியை எப்படியாவது பழி வாங்கணும், அதுக்கு தம்மன் தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து ஒரு முடிவை எடுத்துறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கார்த்தி பையில செங்கல் சூளைக்கு வர வைக்கணும் அப்படின்னு வந்து ஃபோனை போட்டுட்டு, ஏ டிரைவர் இங்கே வா, செங்கல் சூளைக்கு வரட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவை வர வைக்கிறாங்க. அடுத்த கட்டமாக பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கால் பண்ணி, அக்கா அந்த டிரைவர் பையன் என்னை கத்தியால் குத்திட்டான், நான் உயிருக்கு போராடிக்கிட்டு செங்கல் சூளையில் இருக்கேன், உடனே நீ வந்து என்னை காப்பாத்துக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபோனை போட்டுறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜா பதறி அடித்து வந்து ஓடி வராங்க. எதுக்காக வந்து சொல்லையில ஏதாவது பிரச்சனையை இந்த சந்திரகலா பண்ணி வச்சுக்க போறா அப்படின்னு வந்துக்கிட்டு ஓடி வந்து பார்த்தா, டே டிரைவர் பையில நான் எதுக்கு உன்னை வர வச்சேன்னு தெரியுமா, இப்போ நீ வந்து ஜெயிலுக்கு போக போற, என் கணவரை என்கிட்ட இருந்து பிரித்து ஜெயிலுக்கு அனுப்புனவா தான் அனுப்புனவன் தானே நீ, அப்போ நீ இப்போ ஜெயிலுக்கு போவதை நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நான் எதுக்காக ஜெயிலுக்கு போக போகிறேன், இப்போ நடக்கம் பாருல அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்தியை வச்சு தன்னையே குத்திக்கிறாங்க. டேய் எதுக்காக இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா துடிச்சு போய் கேட்குறாங்க. என் மேலே உள்ள கோவத்தில் உங்களையே நீங்கள் அழிக்கிறதுக்கு இப்படி கத்தி வச்சு குத்துவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறது எனக்கு வேறு வழி தெரியலை. உன்னை தண்டனை உனக்கு கொடுக்கறதுக்கு நான் எந்த எல்கைக்கும் போவேன், அதுதான் இதுக்கு உதாரணம். ஏன்னா வந்து முன்ன எனக்கு அவ்வளோ தூரம் வ வாழ்க்கையில் வெறுப்பாக இருக்குது. உன்னை ஜெயிலுக்கு வ தள்ளணும்னா எனக்கு வேறு வழி தெரியல. அதனால தான் என்ன நானே வந்து குத்திக்கிட்டேன். என் அக்காக்காரிக்கிட்டேயும் சொல்லியாச்சு, இப்போ அவள் வருவா, நீ தான் வந்து மாட்டுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரமே நம்ம சாமுண்டேஸ்வரி வராங்க. டே என்ன செய்துட்டே, உன் பரம்பரையே இப்படி தானடா, எங்கள் அம்மாவை கொன்னது உங்கள் தாத்தா பாட்டி தான், இப்போ என் தங்கச்சியை கத்தி வச்சு குத்திருக்கா, உன்னை விட போகிறது இல்லை, எப்போவே நான் வந்து போலீஸுக்கு வந்து கால் பண்ணுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அத்தை என்ன நம்புங்க, உங்கள் தங்கச்சி நான் குத்தலை, அவங்க தான் என்னை பழிவாங்கதாட்டு அவங்களே அவங்க குத்திக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏ வாயை மூடு, உன் பேச்சை நான் நம்பதா இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ராஜா அரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த பாருங்க, நான் வந்து இவங்க ஏதாவது இப்படி தான் வந்து பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு இவங்க கத்தியால் அவங்களே குத்துனதை நான் வந்து இங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க பேசுனது எல்லாமே கேளுங்க, உங்களுக்கே புரியும். நான் மொபைலை ரெக்கார்ட் ஃபோன் மெத்தடில் தான் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த ரெக்கார்டை கெட்டு காட்டுறாங்க. அப்போ தான் நம்ம சந்திரகலா, டேய் இப்போ எங்கள் அக்காக்காரி வருவா, நீ தான் குத்தினேன் அப்படின்னு வந்து நான் ஃபோன் போட்டு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக நீ மாட்டுவ, என்னங்க என்ன பழி வாங்குறதுக்கு உங்களை நீங்களே கத்தியை வச்சு குத்துவீங்களா அப்படின்னு வந்து நம்ம ராஜா கேட்குறாங்க. ஆமாடா, உன்னை பழி வாங்கணும்னா எந்த எல்லைக்கும் போக தயார், என் கணவர் சிவனாண்டிய ஜெயிலுக்கு தள்ளுனவன் தானே நீ, உன்னை நான் வந்து தள்ளண்டாமா, அதுக்கு தான் இந்த முடிவு அப்படின்னு வந்து நம்ம சந்திரா சொல்லதை கேட்குறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வீடியோ ரெக்கார்டாக நம்ம ராஜா வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இதை கேட்ட பார்த்த உடனே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை புரிஞ்சுது. சந்திராவை ஒன்று போடுறாங்க, என்ன இந்த இவனை வந்து பழி வாங்குறதுக்காக நீ உன்னையே நீ அழிச்சுக்கிடுவியாடி, அதுவும் நீ வந்து சிவனாண்டிக்கு ஆதரவாட்டு இவனை கொன்னுறியா, அவன் ஜெயிலுக்கு போனதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது சந்திரா, நீ எதுக்காக இப்படியெல்லாம் நடந்துக்கிட அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஐயையோ, நம்ம கஷ்டப்பட்டு கத்தியை வச்சு குத்துனோம், இப்போ அக்கா காரிட்ட நம்மளையே அடி வாங்க வச்சுட்டானே இந்த டிரைவர் பையனை, இவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ராஜா வந்து சொல்கிறாங்க, ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் வந்து இப்படி இடக்க முடக்கா பண்ணி உங்கள் தலையிலே நீங்கள் மண்ணை தட்டி போட்டுறாதுங்கங்க, நான் சொல்லுறேன், நீங்கள் வந்து இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காக உங்கள் புருஷன் சிவனாண்டி கூட சேர்ந்து ஒன்றா வாழ வழியை பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வார்ன் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு கத்தி குத்து நம்மளை நம்மையே குத்திக்கிட்டது தான் மிச்சம் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா அடுத்ததாக இந்த சாமுண்டேஸ்வரியோட செங்கல் சூளையில் யாருமே வந்து வேலைக்கு போக மாட்டோம், ஏன்னா ராஜா சாரை தூக்குனது எங்களுக்கு பிடிக்கல, அதனால ஸ்ட்ரைக் இருக்க போகிறோம். அவங்க எங்களை ஒருத்தர் ஒவ்வொருத்தரையும் அவங்க குடும்பம் போல் கவனிச்சாங்க. எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க ஓடோடி வந்தாங்க. இப்போ அவங்களையே சாமுண்டேஸ்வரி மேடம் வேண்டான்னு சொல்லிட்ட நேரம் கண்டிப்பாக அந்த செங்கல் சூளையில் நம்ம வேலை பார்க்கக்கூடாது, இந்த புதிய அதிகாரி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஆளாளுக்கு அவனுக்கு சப்போர்ட்டில் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, நான் விட போகிறதில்ல, அவன் இல்லாமல் கம்பெனியை ரன் பண்ணலாம், ஆனால் எனக்கு வேண்டாம், அவனால் அவனை கொண்டு வச்சு இங்கே வேலை பார்த்து நீங்கள் வேலை பார்க்கணுன்னா இப்படி ஒரு கம்பெனி எனக்கு தேவையில்லை, இதை நான் இப்போவே வந்து விலைக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவாக்குறாங்க அதிரடியாக. இதனால எவ்வளோ பேர்த்துக்கு வேலை இல்லாமல் போக போகுது அப்படின்னு வந்து அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. நம்ம ராஜராஜா ரேவதி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ராஜா மாப்பிள்ளைகிட்ட சொன்னாதான் ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு வந்து கார்த்தி வந்து பார்க்குறாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, என்ன அத்தை இந்த செங்கல் சூளையை யாமேது இருக்க கோவத்தில் விற்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா? அப்படி விற்க எல்லாம் வேண்டாம், நான் அதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், விற்கட்டும் அவங்க, அது வாங்கிறதுக்கு என்னோட ஃப்ரெண்டை ஒருத்தரை வச்சு நான் இதை வாங்கி திரும்ப ரிட்டன் அத்தைக்கே கொடுத்துடலாம். ஏன்னா இல்லை ஒவ்வொரு உழைப்பும் இந்த செங்கல் சூளை அத்தை கஷ்டப்பட்டு வ இந்த உழைச்சி வாங்கின செங்கல் சூளை இதை வந்து அடுத்த ஆள் கை மீறி இப்போ போகக்கூடாது, இது அத்தைக்கு சேர வேண்டியது தான். அதனால அவங்க கையை விட்டு நழுவாமல் இருக்க நான் வாங்கி ரிட்டன் அத்தைக்கே இதை வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இது வெளியே தெரியாமல் என் ஃப்ரெண்டு மூலமாக இந்த செங்கல் சூளை விற்க வரதை வாங்கிடலாம், அங்கே வேலை பார்க்கவங்களுக்கும் எந்த வித பாதிப்பும் இருக்காது, ரிட்டன் வந்து அந்த அவங்களையும் வந்து வேலைக்கு வச்சுக்கிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ஒரு முடிவை யோசனையை சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம ராஜராஜா கண்கலங்கி, மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் நீங்கள் நம்ம சாமுண்டேஸ்வரிக்காக எல்லாம் செய்கிறீங்க, ஆனால் அவ்வளோ என்னைக்கு மாப்பிள்ளை உங்களை புரிஞ்சுக்கிடுவா உங்கள் நல்ல குணத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண் கலங்குறாங்க நம்ம ராஜராஜா.